அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு ஃபாத்திஹத்துல் கிதாப் எனவும் பெயருண்டு. ஃபாத்திஹா எனும் அரபு சொல்லுக்கு ஆரம்பம், தொடக்கம், தலையங்கம், முன்னுரை ஆதியாம் கருத்துகள் உள. இது குர்ஆனுல் கரீமின் தொடக்கமாகவும் இதிலிருந்து தொடர்ந்து வாசிக்கக்கூடிய ஆரம்பமாகவும் குர்ஆனுக்கே ஓர் தலையங்கமாகவும் முன்னுரையாகவும் நூன்முகமாகவும் அமைந்துள்ளது. மேலும் இது குர்ஆனின் மூலமாகவும் குர்ஆன் உண்டாகிய மூலத்தலமாகவும் அத்திவாரமாகவும் உள்ளது. இது சுகம் கொடுக்கும் ஓர் அருமருந்தனைய அத்தியாயமாகவும் அமைந்துள்ளது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிய உம்முல் குர்ஆனி ஹிய ஷிஃபா உம் மின் குல்லிதா, இது உம்முல் குர்ஆன், இது எல்லா நோய்களிலிருந்தும் உள்ள சொஸ்தமாகும் என்று கூறினார்கள். அதாவது இது எல்லா நோய்களிலிருந்தும் சுகம் பெறக்கூடிய சூறாவாகும் என்பதாம். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுசமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய தர்ஜுமத்துல் குர்ஆனி மஅ தஃப்சீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.